கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை பொழுதில் ஒரு காரியத்தை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விருப்பமுடையவனாய் இருக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பார்ப்போம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். பதினாறாம் வசனத்துல ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒரு கேள்வி எழுப்பிட்டு, நீங்க தான்ப்பா தேவனுடைய ஆலயமா இருக்கிறீங்க, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்குதுப்பா அப்படின்னு உங்களுக்கு தெரியலையாப்பா அப்படின்னு கேட்கிறார். பதினேழாம் வசனத்துல தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமா இருக்குது, நீங்களே அந்த ஆலயம். நாங்கள் கேள்விப்பட்டதெல்லாம் ஆலயம் அப்படின்னா ஓல்டு டெஸ்டமெண்ட் சொல்கிற மாதிரி இப்போ இருக்கிற சர்ச்சஸ், சபை, இன்னைக்கு இருக்கிற சர்ச்சஸ் தான் வந்து டெம்பிளாக சொல்கிறாங்க. That buildings பில்டிங்ஸ்லாம் வந்து தான் ஆலயம், temple அப்படின்னு சொல்கிறாங்க. One or two churches or few churches only accepted. ஆனால் ஒரு காரியத்தை இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். பவுலின் மூலியமாய் தேவன் கொடுத்த சிலுவையின் ரகசியங்களை பார்க்கும் பொழுது இந்த ஒன்று கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். நீங்களும் நானும் அவருடைய ஆலயமாய் இருக்கிறோமா? அந்த ஆலயம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? பரிசுத்தமாய் இருக்கிறது. நீங்க பரிசுத்தமாய் இருந்தா அவர் உங்களுக்குள் வருவாரு, உங்களுக்குள் வந்து வாசம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இன்றைய காலகட்டத்தில் அது அதிகமாய் பிரசங்கிக்கப்படுகிறது. அதனால தான் ஒவ்வொரு மனுஷனும் அநேக காரியங்களில் விழும்பொழுது மறுபடியும் அவன் மனது சபைக்கு வருவது மிகவும் கடினமான ஒரு காரியமாய் மாறி போனது. சர்ச்சுக்கு வரணும் அப்படின்னா அவனால் முடியலை. மனம் திரும்பிட்டு வரணும்னாலும் முடியலை. அந்த காரியத்திலிருந்து அந்த அந்த குற்ற மனசாட்சி அவனுக்குள்ள, ஐயோ செஞ்சிட்டோமே அப்படின்னு ஒரு குற்ற மனசாட்சிக்குள்ள இருக்கிறதுனால மீண்டும் அவன் எழுந்து சர்ச்சஸ் கூடுறதுக்கு அவனால் வர முடியலை. யாக்கோபு ஒரு இடத்துல சொல்றாரு, நம்ம அநேக காரியங்களில் தவறுகிறோம் என்று வேதம். தப்பு பண்ணலான்றதுக்கு இது இந்த மெசேஜை வந்து ஒரு பேஸாக எடுத்துக்காதீங்க. என்ன வேணாலும் பண்ணலாமா, எது வேணாலும் பண்ணலாமா அப்படின்றதுக்கு இது பேஸ் கிடையாது உங்களுக்கு. இதை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. தேவனுடைய அன்பை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் நாம் இந்த மனசு புதுசாகாததுனால ஒவ்வொரு நாளும் அது ரட்சிக்கப்பட்டு கொண்டிருப்பதனால எந்தெந்த பகுதிகளெல்லாம் நாம் புதிதாக்கப்படாமல் இருக்கிறோமோ, தேவனுடைய சத்தியத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோமோ, அந்தந்த பகுதிகளிலெல்லாம் நாம் விழுந்து விழுந்து எழுந்து கொண்டிருக்கிறோம். தவறுகிறோம், எழுந்திருக்கிறோம், மறுபடியுமாய் விழுகிறோம், எழுந்திருக்கிறோம். அதாவது அதில் குழந்தைகளாய் இருக்கிறோம். சத்தியத்தில் ஒரு முதிர்ச்சி இல்லாததுனால, சத்தியம் விளங்கி கொள்ளாததுனால, அதை நமக்கு அறிவிக்கப்படாமல் இருப்பதனால, அதை அறிந்தும் அது நம்மால் புரிந்து கொள்ளாமல் இருப்பதனால விழுந்து விழுந்து குழந்தையை போல விழுகிறோம், எழுகிறோம், விழுகிறோம், எழுகிறோம். அப்போது இதிலிருந்து என்னதான் ஒரு முடிவு அப்படின்னா, நம்முடைய மனம் புதிதாக்கப்படும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் மறுரூபம் நடக்கிறது என்று நமக்கு நன்றாய் தெரியும். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நீங்களே அந்த ஆலயம். தேவனுடைய ஆலயம் உங்களில் வாசமாய் இருக்கிறது. தேவனுடைய ஆலயம் அது யார்? அது நீங்கள். ஆங்கில வேதாகமத்தில் இந்த வார்த்தையை எடுத்து ப படித்தோம் அப்படின்னா, One Corinthian chapter three verse seventeen says, சிக்ஸ்டீன்லேருந்து வாசிக்கிறேன். Don't you realize, do not realize that together you have become God's inner sanctuary and that the Spirit of God makes his permanent home in you? Permanent home in you? Temporary இல்லைங்க, permanent home in you. Verse seventeen says, now if someone desecrates God's inner sanctuary, God will desecrate him.
For God's inner sanctuary is holy, and that is exactly who you are. நீங்கள் யாருங்க? சபை இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க மறந்துச்சு. நீங்கள் யாரு? நான் யாரு? நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறோம். ஒரு நிரந்தரமான வீடாய் அவர் நினைத்து நமக்குள் வந்து தங்கி இருக்கிறார். நமக்குள் அவர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன நினைக்கிறோம்? சில காரியங்கள்லாம் தவறும் பொழுது அவர் நமக்குள்ளே இல்லை பொழுது, அதனால தான் இதெல்லாம் நான் செஞ்சிடுறேன், அவர் எனக்குள்ளே இருந்திருந்தால் நான் இதெல்லாம் செஞ்சிருக்க மாட்டேனே அப்படின்னு நினச்சிடுறோம். இல்லைங்க, அவர் நமக்குள் தான் இருக்கிறார். அவர் நமக்குள் வாசம் செய்து கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் எப்போ அவரை ஏற்றுக்கொண்டீங்களோ அப்போவே அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் உங்களுக்குள் வந்து உங்களுக்குள் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய மகத்துவமுள்ள வல்லமையையும் ஜீவனையும் இந்த சரீரங்களில் பெற்றிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்குள் அவர் ஜீவனாய் இருக்கிறார். பவுல் ஒரு இடத்துல சொல்லுகிறார், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார், அவரே எனக்குள் வாசம் செய்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று வேதம் வேதம் சொல்லுகிறது. For God's inner sanctuary is holy, and that is exactly who you are. நீ யாரு? You are God's temple. நீங்களே அந்த ஆலயம். எந்த ஆலயம்? பரிசுத்தமாக இருக்குது பாரு ஒரு ஆலயம். God's inner sanctuary is holy, and that is exactly who you are. Exactly. நீங்கள் யாரு? நான் யாரு? தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். அவர் நமக்குள் வந்து வாசம் செய்கிற தேவனுடைய ஆலயமாய் நாம் இருக்கிறோம். அந்த ஆலயம் எப்படிப்பட்ட ஆலயம்? அது பரிசுத்தமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது. நீங்களே அந்த ஆலயம். பரிசுத்தமாய் இருக்கிறதே ஒரு ஆலயம், தேவனுடைய ஆலயம். அந்த பரிசுத்தமான ஆலயம் தான் நீங்க. இல்லைங்க, நான் பாவிங்க, நாங்கள் ஒரு மண்ணுங்க, ஒரு புழுங்க, ஒரு பூச்சிங்க. நீங்கள் நிறைய பேர் இப்படிலாம் சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்கோம். சொல்கிற வரையில் எதை சொல்கிறீங்களோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. அதை விட்டுட்டு இன்றைய நாளில் ஜீவனை பேசுவோம், தேவனுடைய அன்பை பேசுவோம். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது. நீங்களும் நானும் பரிசுத்தமாக இருக்கும். உங்களோட மனசாட்சி சொல்லும், ஏய் நீ இதெல்லாம் பண்ணல அப்படின்னு. அதை குறித்து யோசிக்காது. நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகும். எப்பவும் விழுந்து போன மனநிலைமை யோசிக்கக்கூடாது. கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார், பரிசுத்தவான்களாய் மாற்றி இருக்கிறார். நாம் அவருடைய ஆலயமாய் இருக்கிறோம். அவர் நமக்குள் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். நான் அவருக்குள் நிலைத்திருக்கிறேன், அவர் எனக்குள் நிலைத்திருக்கிறார். நாங்கள் இருவரும் ஒன்றாய் இருக்கிறோம். இப்படிப்பட்டதான சிந்தனைகள்லாம் உங்கள் வாழ்க்கையை திருப்பி போடுகிற, உங்கள் வாழ்க்கையே புரட்டி போடுகிற தேவனுடைய சத்தியமாய் இருக்கிறது. இந்த காலை வேளையில் ஒன்றை நாம் புரிந்து கொள்வோம். நீங்களும் நானும் தேவன் தங்குகிற தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். அந்த ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது. நீங்களே அந்த ஆலயம், நானே அந்த ஆலயமாய் இருக்கிறேன். எப்படிப்பட்ட ஆலயம்? பரிசுத்தமான ஆலயம். நாங்கள் பரிசுத்தமாய் இருக்கிறோம். நான் பரிசுத்தமாய் இருக்கிறேன். அவர் என்னை பரிசுத்தவானாய் மாற்றி இருக்கிறார். சிலுவையில் என்னுடைய சாபமும் பாவமும் அவர் கரத்தில் சென்றது. அவர் எடுத்துக்கொண்டு என்னை பரிசுத்தவானாய் மாற்றியிருக்கிறார். இப்படிப்பட்டதான புரிதல் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் என்று நான் நிச்சயித்திருக்கிறேன். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு பெரிய பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இதை மற் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் பொழுது இதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மற்றவங்களோட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். இந்த யூடியூப் பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ் லைக் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஏவினால் உங்கள் காணிக்கைகளையும் தசம பாகங்களையும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேன், Gpay நம்பர், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள், சென்ட் பண்ணுங்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமேன், ஆமேன்.